அதாவது வழிபாடு முறைகள்ங்கிறது வந்து காலங்காலமாக எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது. இப்போ ரீசெண்டாக டெவலப்மெண்ட்டில் என்னன்னு சொல்லி சொன்னால், நல்ல விஷயங்களை போடுறதுக்கு பதிலாக என்னெல்லாமோ போட்டுட்ருக்கேன். டிவியில் சில நிகழ்ச்சிகள்லாம் வரும், தலைகீழ நின்று தவம் பண்ணுறது, அக்னிக்கு மத்தியில் நின்று தவம் பண்ணுறது, சில என்னெல்லாமோ சில அகோரமான தவங்கள் பண்ணுறது, இதெல்லாம் சிலதெல்லாம் காட்டிக்கிட்டு சில பிணங்களை சாப்பிட்றது, அகோரிகள்னு சொல்லி காட்டுறது, இப்படி என்னெல்லாமோ காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் தேவையான்னு சொல்லி பார்க்கும் பொழுது மனிதர்கள் வந்து எப்படி எல்லாமோ இருக்கிறாங்க. சிலவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பயமுறுத்த கூட வேண்டியிருக்கு. இல்லைன்னா அவங்க என்னெல்லாமோ அவங்க பயப்படுத்தினா தான் ஒரு நெருக்கி வருவாங்கங்கிற மாதிரி சூழ்நிலையில் எத்தனையோ விதமான ஒரு அம்சங்கள் எல்லாம் எத்தனை விதமான இதுகள்லாம் வந்துடுது. அப்புறம் அவங்க நெறிப்படுத்துறதுக்காக சில அம்சங்கள் சில அமைப்புகள் எப்படி இல்லாமல் டெவலப் ஆயிருக்கு. அதனால் நமக்கு சரியானதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா போதும். உண்மையில் வந்து என்னன்னா ஒரு நாகரிகமான இதுக்கு வந்து அந்த மாதிரிலாம் தேவையில்லை, அதை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்த கேள்வி அதோடு சேர்த்து என்ன கேட்டிருந்தாங்க, ஜாதக ஜோதிடங்களை பற்றி கேட்டிருந்தாங்க. ஜாதக ஜோதிடங்கள் அதை நம்ம சொல்லியிருந்தோம். ஜாதக ஜோதிடங்களில் வந்து ஏன்னா சிலவங்க வந்து கரெக்டாக சொல்லிடுறாங்க. அப்போ அதில் வந்து பொய்யினி நம்ம நினைக்க முடியாது. எத்தனையோ கணிப்புகள் அதில் இருக்குது. எதையோ சில அதனால தான் என்ன சொல்லிச்சுன்னா பிராரப்தத்தை மட்டும்தான் சொல்ல முடியும். பிராரப்தத்திலையுமே நடந்து போனதை கரெக்டாக சொல்லிடுவாங்க, எதிர்காலத்தை சொல்ல முடியாமல் போயிடுறாங்க. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் நம்முடைய ஆகாமியை வந்து கிராஸ் பண்ணது. ஆகாமியத்தை யாராலுமே சொல்ல முடியாது. ஏன்னா அது யார் கையிலுமே நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. அதனால என்ன சொன்னால் எதிர்காலத்தை கரெக்டாக சொல்ல முடியாது. இப்போ நாம் கேட்க போகிறதே வந்து எதிர்காலத்தை பற்றி என்ன ஏதாவது நடக்குமா, ஏதாவது நல்லது சொல்லுவானான்னு தான் கேட்க போகிறோம். அதை பற்றி சரியானது சொல்லலைன்னு சொல்லும்போது அதை பற்றி நம்பி என்ன பிரயோஜனம் இருக்குது? நம்ம நாளைக்கு என்ன நடக்குங்கிறதுல நிச்சயமான ஒரு அறிவு இருந்துன்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் உதவியாக இருக்குன்னு போகிறோம். அதை பற்றி நிச்சயமாக சொல்ல முடியலங்கும்போது அதில் பிரயோஜனமே இல்லை. கடந்த காலம் தான் நமக்கே தெரியுமா, நம்மளை பற்றி நமக்கு தெரியாதா? அதை போய் அவர் ஜோசிட்டை தான் கேட்கணுமா அவன்? அதனால் எதிர்காலத்தை பற்றி சொல்கிறதுக்கு வந்து எதிர்காலம் உண்மையில ஜோசியரை விட நம்ம கையில் தான் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து நம்மளை நம்புறது தான் எதிர்காலத்துக்கு நன்மை பயக்கும். பிறந்த